கண்டிப்பாக குமரனுடைய நல்ல மனசுக்கு அவர் இந்த ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் கங்காவுக்காக குமரன் இவ்வளோ எஃபெக்ட் போகிறது சுத்த வேஸ்ட்டு. என்னதான் கங்காவுக்காக நம்ம குமரன் செஞ்சாலுமே அதை ஒரு பெரிய விஷயமா கூட வந்து கங்கா எடுத்துக்க மாட்டாங்க. கங்கா நன்றி கெட்ட ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரொடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு ரொம்பவே சூப்பராக தரமாக இருந்ததாங்க சொல்லணும். சகோதரிகளுக்குள்ளே தான் ஒற்றுமை இல்லை, ஆனால் சகலங்களுக்குள்ள சூப்பரான ஒரு அழகான ஒற்றுமை இருக்குது. உங்களுக்கு அது ரொம்பவே பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குமரனை தேடி ஒரு மிகப்பெரிய ஆர்டர் தான் வந்திருக்குது. குமரன் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த ஆர்டரை வந்து எடுத்துக்கிறாரு. நிவின் குமரன் கிட்ட வந்து கேட்குறாரு, ஏன்னா கொஞ்ச நாள் தான் இருக்குது, இவ்வளோ சீக்கிரத்தில் எப்படி இவ்வளோ பெரிய ஆர்டரை நீ செஞ்சு முடிப்ப, தேவையில்லாத வேலை பார்க்குற, எதுக்காக நீ இந்த ஆர்டரை வந்து எடுத்துக்கிட்ட, ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட வேணான்னு சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் குமரன் இருந்துக்கிட்டு, ஏன் நிவின் இப்படிலாம் பேசுகிற, என்னால் கண்டிப்பாக முடியும், ஏன் என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா, கங்கா தான் என்னை வந்து எந்த விஷயத்துலையும் நம்ப மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் நீ கூட இப்படிலாம் பேசுகிறியே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நிவின், வளகாப்பு டேட்டுக்கு மொதல் நாள் தான் இது எல்லாத்தையுமே டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்குது, அதான் நான் கொஞ்சம் யோசித்தேன், மற்றபடி உன்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குமரன் தன்னுடைய நிலைமையை நிவின் கிட்ட வந்து சொல்கிறாரு. இப்போதைக்கு எனக்கு பணம் தேவை அதிகமாக இருக்குது, அதனால தான் இந்த ஆர்டரை நான் எடுத்தேன். கங்காவுடைய வளகாப்பை ரொம்பவே சூப்பராக செய்யணும், ரொம்ப கிராண்டாக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கங்கா வந்து என்னை எந்த விஷயத்துலையும் நம்ப மாட்றா, என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறா, என்னை ரொம்பவே அவமானப்படுத்திட்டா, கண்டிப்பாக அவளுக்குமே நான் புரிய வைக்கணும் நிவின் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி குமரன் வந்து பேசுகிறாங்க. இங்கே நிவின் இருந்துக்கிட்டு குமரனை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நீ செய்யினா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீ ஒரு விஷயத்தில் வந்து முடிவு பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக அதை வந்து செம்மையாக செஞ்சு முடிச்சிருவேன், நான் பார்த்துருக்கேன்ல, கண்டிப்பாக இதெல்லாம் உனக்கு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு வந்து நம்ம குமரனுக்கு ஆதரவாக நம்ம நிவின் இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம குமரன் வந்து வீட்டுக்கு வராரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியுமே பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்து கிளம்புறாரு. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, மாமா நீங்கள் என்ன இது பகல் நினச்சிட்டிங்களா, நைட்டு மாமா தூங்க போகிற நேரத்தில் கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே குமரன் இருந்துக்கிட்டு, காவேரி எனக்கு தெரியும் இது நைட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு கடையில் வேலை இருக்குது அதான் போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு, இப்போ என்ன உங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் மேலே கொஸ்டினாக கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இவ்வளோ பெரிய ஆர்டர் குமரன் எடுத்திருக்க விஷயத்த வீட்டில் யாருக்கிட்டேயுமே வந்து சொல்லிக்கலை. இங்கே எல்லாருக்கிட்டேயுமே எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புறாரு கடைக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம கங்கா கிட்டையுமே நீ வந்து இனி வந்து கடைக்கு வர வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே கங்காவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. எதுக்காக நான் வர வேணாம், நான் வந்தால் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், இனி வந்து நீ வந்து கஷ்டப்பட வேணாம், நீ ரெஸ்ட் எடு வீட்டில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்காவுக்கு ஒன்றுமே புரியலை, சடனாக எதுக்காக இப்படிலாம் வந்து குமரன் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாட்டி சாரதா இருந்துக்கிட்டு தம்பி சொல்கிறது கரெக்டு தான் கங்கா, நீ பெரிய பெரிய வேலைலாம் இதுக்கப்புறம் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் எந்த ஒரு வேலையும் பெருசாலாம் செய்யலையில, நான் சின்ன வேலை தானே அவருக்கு செய்கிறேன், ஹெல்ப்பாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல, நீ அங்கேயும் இங்கேயும் அலைய வேணாம், கடைக்கும் வீட்டுக்கும், நீ வீட்டிலே இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லோரும் சொன்னதுக்கப்புறம் இங்கே கங்கா சரின்னு சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் வந்து கடைக்கு கிளம்பிடுறாங்க. அந்த டைமில் தான் நம்ம விஜய் குமரன் ரெண்டு பேருமே பார்த்துக்கிறாங்க. அப்போது நடந்த எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டேன் அண்ணே, கண்டிப்பாக நீ இந்த ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உனக்கு என்ன ஹெல்ப்னாலும் என்கிட்ட கொஞ்சம் கூட யோசிக்காமல் கேளு, நான் செய்கிறேன் அப்படின்னு வந்து அந்த ஒரு வார்த்தை சொன்னதுமே இங்கே குமரன் ரொம்பவே வந்து எமோஷ்னல் ஆயிடுறாரு. நம்ம விஜயை ஹக் பண்ணிவிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. நீங்கள் சொன்னதே போதும், எனக்கு எந்த ஹெல்ப்புமே வேணாம் பண விஷயத்தில். விஜயகுமரன் ரெண்டு பேருமே கொஞ்சம் மனசு விட்டு பேசிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் கடைக்கு போனதுக்கப்புறம் அங்கே நிவின் அண்டு விஜயுமே வந்துடுறாங்க. நம்ம குமரனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே குமரன் வந்து எக்ஸ்ட்ரா சில பேரை கூட கடைக்கு வேலைக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் நிவின் பார்த்தீங்கன்னா பயங்கர அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம குமரனுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்க குமரன் கிட்ட ரொம்பவே ஜாலியாக பேசிக்கிட்டு, அதே மாதிரி நம்ம குமரனுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே தீவிரமாக தன்னுடைய வேலைகளை வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கங்கா ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போது சடனாக எதுக்காக இவர் இப்படிலாம் பேசுகிறாரு, அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் எதுக்காக அவர் மறுபடியுமே கடைக்கு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழம்பி போயிருக்கிறாருங்க. அந்த டைமில் காவேரி கங்காவை பார்த்துட்டு, என்னக்கா நீ இன்னும் தூங்கலையா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை எனக்கு எதுவுமே சரியாக தோணலை, இப்போ எதுக்காக என்ன மாமா கடைக்கு வர வேணாம்னு சொல்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் எதுக்காக அவர் போகணும், இதை பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, அக்கா உனக்கு எப்போ பார்த்தாலும் சந்தேகம் தானா, அவர் தான் ஏதோ ஒரு வேலை இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாருல, இதனால ஸ்டிச் பண்ணுறது இருக்கும், அதனால தான் போயிருப்பார், நீ சும்மா எதனாலும் யோசிச்சுட்டு இருக்காத, கடைக்கு உன்னை வர வேணாம்னு சொன்னால் 5 மந்த் ஆச்சுலக்கா, இனி வந்து நீ ரொம்பவே வந்து சேஃப்டியாக இருக்கணும், அங்கேயும் இங்கேயும் அலையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கங்காவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. என்னதான் காவேரி வந்து சொன்னாலுமே இங்கே கங்காவுக்கு வந்து ஏதோ வந்து தப்பாக தெரியுது அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம விஜய் நிவின் வந்து அப்படியே தூங்கிடுறாங்க. குமரன் வந்து தூங்காமல் கூட தன்னுடைய வேலையை வந்து செஞ்சுட்ருக்கிறாங்க.
அடுத்து தூக்கத்தில் நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா காவேரி காவேரின்னு சொல்லிட்டு நம்ம நிவினை போட்டு பாடாக படுத்துகிறாங்க. அதனால் நிவின் வந்து எழுந்திருச்சுறாங்க. என்னதான் ஆச்சு இந்த விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவினும் குமரனும் விஜய் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம குமரன் தான் தரமான சம்பவம் பண்ணிட்டாரு. இங்கே லேடி கெட்டப் மாதிரி ஒரு ஷாலை பொத்திக்கிட்டு இங்கே காவேரி வாய்ஸில் கூட வந்து பேசுகிறாங்க. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து எழுந்திருச்சுறாங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன நடக்குதுன்னு தெரியலையா விஜய், நீங்கள் தான் தூக்கத்தில் காவேரி காவேரின்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டு நிவினை காவேரின்னு நினச்சி என்னென்னமோ பண்ணுறீங்க, நிவினை போட்டு பாடாப்படுத்திட்டீங்க, அவன் பாதியிலே எழுந்துட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜய்க்கு ஒரே வெக்கமாக போயிடுது. ஐயோ சாரி நிவின், உங்களை தூங்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா, நல்லாவே தூங்கிட்ட போலையே நைட்டு, அண்ணா நீங்கள் தூங்குனீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட வந்து கேட்க, இல்லை நான் அப்பப்போ 10 நிமிஷம் வந்து கொஞ்சம் கண்ணசந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இப்படிலாம் நீங்கள் பண்ணாதீங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, அப்போ தான் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை இந்த வேலை எல்லாத்தையுமே முடித்தாதான் எனக்கு வந்து தூக்கமே வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. கூடவே நம்ம நிவினுமே போயிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா இன்னுமே குமரன் வரலே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் வீட்டுக்கு வராரு. விஜயை பார்த்ததும் காவேரி இருந்துக்கிட்டு, எங்க நைட்லாம் எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஐயோ காவேரி சாரி உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டே இல்லை, நான் வந்து குமரன் அண்ணன் கூட தான் இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட கங்காவுக்கு பயங்கர கோவம் வருது. இவர் எதுக்காக அவர் கூட இருக்கணும், மறுபடியும் எதனாலும் வந்து பிளான் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. இந்த மாதிரி அண்ணனுக்கு ஸ்டிச் பண்ணுறது இருந்துச்சு, அதனால தான் நானும் நிவினும் கடையில் இருந்தோம், கொஞ்சம் குமரன் அண்ணனுக்கு கொஞ்சம் வந்து சில ஹெல்ப்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ எங்கே மாமா வரலையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவருக்கு இன்னும் ஒர்க்கு போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. அப்படி என்ன தான் ஒர்க்கு அவருக்கு போயிட்டுருக்குது, ஒரு வார்த்தை கூட நம்மக்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்றாரு, ஏன் தான் இப்படிலாம் இருக்கிறாரோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கோவத்தில் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா எல்லா சாப்பாடுமே வந்து சமைச்சு இங்கே நம்ம விஜய் காவேரி எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்கா அப்போ கூட நம்ம குமரனை தான் மிஸ் பண்ணுறாங்க, இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் எவ்வளோ தான் வெயிட் பண்ணாலும் குமரன் அண்ணன் வீட்டுக்கு வரமாட்டார், அவருக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு தான் போகணும், நான் போயிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவர் சாப்பிட்டுக்குவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சாரதாம்மா இருந்துக்கிட்டு, ஏன் தம்பி, ஏன் குமரன் தம்பி வரலையா, அப்படி என்ன தம்பி ஒர்க்கா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏதோ பேலன்ஸு சில நிறையா தைக்காமலாம் வச்சுட்டாராம், அதனால தான் அதெல்லாம் தச்சிட்ருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்காக இப்படி ராப்பகலாக தூங்காமல் செய்யாமலாம் வந்து வேலை செய்யணுமாப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நானும் சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டாரே பார்க்கட்டும், அவர் காரணம் இல்லாமலாம் எதுவும் செய்ய மாட்டார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து இங்கே குமரனுக்காக சாப்பாடு கொண்டு போகிறாங்க. குமரன் பார்த்தீங்கன்னா அதை சாப்பிட்டுட்டு தன்னோட வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணி அடுத்து நிவின்மே வந்து கடைக்கு வந்துடுறாங்க. கடைக்கு வந்துட்டு எப்போதும் போல் விஜய் நிவின் பார்த்தீங்கன்னா செம்ம அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இங்கே குமரனை கொஞ்சம் ஜாலியாக டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு நல்லா போயிட்டுருக்குது. இதே மாதிரி தொடர்ந்து 3-4 நாள் வந்து போயிட்டுருக்குது. இங்கே கங்காவுக்கு குமரன் மேலே வெறுப்பு தான் வருது. வீட்டுக்கே வரலை, இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாரு, ஒரு வேளை நம்ம பேசுனதுனால தான் நம்ம மேலே கோவப்பட்டுக்கிட்டு இப்போ கடையில் இருக்கிறாரோ, நம்மளையும் கடைக்கு வர வேணாம்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே நம்ம கடைக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகும்போது சாரதம்மா கங்காவை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. கங்கா, உனக்கு சொன்னால் புரியாதா, இப்போ எதுக்காக நீ எங்கே போகிற, கடைக்கெலாம் நீ போக வேணாம், அங்கேயும் இங்கேயும் நீ அலைய வேணாம், பெரியவங்க சொன்னால் கேட்டுக்கோ, அதுதான் நல்லது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு வளகாப்பை வச்சுக்கிட்டு இப்போ வரைக்குமே அவர் வீட்டுக்கு வராமல் இருக்கிறாரு, என்ன நீங்கள் எதுவுமே வந்து கேட்டுக்க மாட்டேங்க, என்னையும் கடைக்கு அனுப்ப மாட்டேங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே எல்லாருக்குமே வந்து விஷயம் வந்து தெரியுது. நம்ம குமரன் வந்து மிகப்பெரிய ஆர்டர் எடுத்து எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கிறாரு கங்காவுக்காக. ஆனால் கங்கா கிட்ட மட்டும் இந்த விஷயத்தை யாருமே வந்து சொல்லிக்கல, சர்ப்ரைஸாக வச்சுக்கிறாங்க. இங்கே கங்கா கிட்ட சாரதாம்மா வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சாந்தி அம்மா கூட வந்து ஊர்லேருந்து வந்துடுறாங்க வளகாப்புக்காக. வந்ததுமே இங்கே காவேரியை தான் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு, மதினி இங்கே பாருங்கள், இதுக்கு முன்னாடி தான் நீங்கள் காவேரியை ஏதோ பேசுனீங்க, நானுமே வந்து அமைதியாக இருந்துட்டேன். இப்போ அவள் வந்து மாசமாக இருக்கிறா, நீங்கள் இந்த மாதிரி டைமில் எதுனாலும் பேசி அவளை கஷ்டப்படுத்தாதீங்க, அவள் பாவம் ஆல்ரெடி நிறையா கஷ்டத்தை வந்து பார்த்துட்டா, மனசுக்குள்ளேயே நிறையா வச்சுக்கிட்டு அவள் வந்து நிறையா கஷ்டப்பட்டுட்டா, இதுக்கப்புறம் காவேரி எதுக்காகவும் கண் கலங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நான் சொன்னதை அன்னைக்கு கேட்டீங்களா, இப்போ அவள் மாசமாக இருக்கிறா மசக்கையாக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், அப்போவே நான் சொன்னேன் எனக்கு சந்தேகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கேட்டீங்களா, சரி முடிஞ்சது முடிஞ்சு போச்சுங்க மதினி, இனி எதுக்கு நம்ம அதை பற்றி பேசணும், இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கே நான் வந்ததுலேருந்து குமரனை ஆளையே காணோம், நான் வந்த விஷயம் தெரிஞ்சிருந்துருச்சுன்னா அடுத்த மறு நிமிஷமே இங்கே வந்திருப்பானே என்னை பார்க்குறதுக்கு ஓடோடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு அவர் எங்கே வீட்டுக்கே சரியாக வரலை, 3 நாள் ஆக போகுது, இதோட 4வது நாள் ஆச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி என்ன தான் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி ஏதோ தம்பிக்கு கடையில் வேலை இருக்குது போல், அதான் கடையிலேயே இருக்குது தம்பி வேலை பார்த்துக்கிட்டு, அதுக்காக என் பிள்ளையை நீங்கள் அப்படியே விட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இல்லை நாங்களும் எவ்வளோ பேசி பார்த்துட்டோம், ஆனால் தம்பி தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு இன்றைக்கி வந்துடுவேன்னு சொல்லியிருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரி நான் ஒரு எட்டு போயிட்டு கடைக்கு போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் என் மகனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாந்தி இருந்துக்கிட்டு கிளம்புறாங்க. உடனே விஷயம் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா இருந்துக்கிட்டு சாந்தி அம்மாவை தடுத்துறாங்க. மதினி நீங்கள் எங்கேயும் போக வேணாம், கொஞ்ச நேரத்தில் தம்பியே வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா சாந்தி அம்மாவை கொஞ்சம் போக விடாமல் தடுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா காவிரிக்கு கோவம் தான் வருது, ரொம்ப கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்காக நீங்கள் கடைக்கு வந்து நான் போகிறேன்னு சொன்னாலும் அனுப்ப மாட்டேறீங்க, அதுவும் இதுன்னு சொல்லிட்டு ரீசன் சொல்லிட்டு இப்போது அத்தை போகிறாங்கன்னு சொன்னாலும் வேணான்னு சொல்கிறீங்க. இப்போ என்ன தான் நீங்கள் மறைக்கிறீங்க? குமரன் மாமா நல்லா தான் இருக்கிறாரா, இல்லை அவருக்கு எதனால ஆச்சா இந்த காவிரியோட புருஷனால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்த ஆரம்பிச்சிடறாங்க. ஆல்ரெடி உங்கள் சின்ன மருமகன் பண்ண பிரச்சனையே போதாதா, என் புருஷனை நீ எதுலேயுமே அவர் இழுக்கக்கூடாது, அப்புறம் என்னோடய சுயரூபத்தை பார்க்குற மாதிரி இருக்கும், குமரன் மாமாவுக்கு எதனால ஆச்சுன்னா நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சுறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு என்னக்கா என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிற, சம்மந்தமே இல்லாமல், ஃபஸ்ட்டு நீ வந்து அமைதியாக இரு, இந்த மாதிரி கண்டதை யோசிக்காத, குமரன் மாமா கடையில் தான் இருக்கிறாரு, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனாலுமே இங்கே கங்கா சமாதானம் ஆகுற மாதிரி இல்லை, தையத்தக்கான்னு குதிச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பண்ணுறதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தேகமாக தான் இருக்குது. ஏன் விஜய் கூட எங்கள் வீட்டில் இருக்கிறாரு, அவரும் காணோம், அப்போது எனக்கு என்ன தோணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரொம்பவே ஓவராக பேச ஆரம்பிச்சிடுறாங்க கங்கா. இங்கே சாந்தி அம்மாட்டையும் ஒன்று ஒன்றா சொல்லி பிரச்சனையை உண்டு பண்ணிடுறாங்க. இங்கே சாந்தி அம்மாவும் ஒரு பக்கம் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம குமரன் வராங்க. குமரன் விஜய் ரெண்டு பேருமே வராங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா கையில் நிறையா திங்ஸோடு வராங்க, நிறையா பார்சல் கிஃப்டோட. இதை பார்த்தா கங்காவுக்கு அப்படியே பயங்கர அதிர்ச்சி ஆகுது. வந்ததுமே குமரனை பிடிச்சி கத்துறாங்க, ஏங்க உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல, இத்தனை நாள் நீங்கள் கடையிலேவா இருந்தீங்க, வீட்டுக்கே வராமல் அப்படி அவ்வளோ என்ன ஒர்க்கு உங்களுக்கு இருந்துச்சு, என்னை விட உங்களுக்கு ஒர்க்கு தான் முக்கியமாக, நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கவலை இல்லையா அப்படின்னு வந்து அடுத்தடுத்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே கங்காவை கொஞ்சம் பொறுமையாக இரு கங்கா, நானே வந்து விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்தா ஃபஸ்ட்டு இதை வாங்கிக்கோ, நீ கேட்டதெல்லாம் இதில் இருக்குது, நீ ரொம்பவே ஆசைப்பட்டேல ஒட்டியானம், எல்லா நகையும் இதில் இருக்குது, வாங்கிக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அப்படியே நம்ம கங்கா அப்படியே வாயடிச்சு போயிடறாங்க. என்னங்க என்ன சொல்கிறீங்க, இதெல்லாம் கவரிங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. கவரிங்க தான் உனக்காக மெனக்கட்டு வாங்கிட்டு வந்து தருவாங்களா, எல்லாமே தங்கம், நீ ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே நான் வாங்கிட்டு வந்து தந்திருக்கிறேன், சரியா, இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதெல்லாம் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கங்காவுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அப்படியே சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எப்படிங்க இதெல்லாம் வாங்குறதுக்கு உங்ககிட்ட ஏது காசு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் ஒரு பெரிய ஆர்டரை வந்து எடுத்தேன், அது ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நான் முடிச்சிட்டேன், அதில் வந்து அவங்க சொன்ன அமௌண்ட்டை விட அதிகமாக எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பெரிய பல்காக ஒரு அமௌண்ட்டை வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே நம்ம கங்கா அப்படியே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. பாருக்கா, நீ என்னென்னமோ வந்து கண்டதை யோசிச்ச பாரு, மாமா வந்து காரணம் இல்லாமலாம் எதையும் செய்யலை, உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கிறாரு, உனக்காக அவர் ராப்பகலாக கஷ்டப்பட்டு நீ கேட்டதை எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை கங்கா, நீ கேட்ட மாதிரியே வளகாப்பை வந்து நல்லா பெருசாகவே வைக்கிறதுக்கு எல்லா பணமும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட கங்காவுக்கு ரொம்பவே சந்தோஷமா. இங்கே சாந்தியம்மா வந்து புலம்ப ஆரம்பிச்சுறாங்க. பெற்று வளர்த்த அம்மாவுக்கு எதுவுமே வாங்கி தரல, இப்போ வந்து பொண்டாட்டிக்கு எல்லாம் செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. உடனே இங்கே குமரன் இருந்துக்கிட்டு, அம்மா இப்போ அவள் மாசமாக இருக்காம்மா, அவள் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தா அவளும் சந்தோஷமாக இருப்பாள், வயிற்றுல இருக்கிற நம்ம வீட்டு வாரிசு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவங்க அம்மாவை நைஸ் பண்ணுறாங்க. இன்னொரு டைம் உனக்கு நெக்ஸ்ட் டைம் நீ ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே நான் வாங்கி கொடுப்பேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா இங்கே வளகாப்புக்கு இங்கே கங்காவுக்கு பிடிச்ச மாதிரியே எல்லா அரேஞ்ச்மெண்ட்டுமே வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி கங்காவுக்கு வந்து மேக்கப்புக்கு கூட நம்ம குமரன் வந்து ஆள் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுமே கங்காவுக்கு பிடிச்ச மாதிரி மேக்கப்லாம் பண்ணி விட்றாங்க. எல்லா அரேஞ்ச்மெண்ட்டுமே முடிஞ்சு இங்கே வளகாப்பையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சொந்தக்காரங்க எல்லாருமே வர ஆரம்பிச்சுறாங்க. நம்ம கங்கா ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம குமரன் வந்து எல்லாத்தையுமே வந்து செஞ்சுருக்கிறாரு. நம்ம கங்கா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டக்கராக கிளம்பியிருக்கிறாங்க. விஜய் காவேரி ரெண்டு பேருமே ஃபங்க்ஷனில் விஜய் காவேரி கலந்துக்கிறது கங்காவுக்கு சுத்தமாக பிடிக்கல. இவங்க ரெண்டு பேரும் ஃபங்க்ஷனில் இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து மரியாதை கிடைக்காது, நம்மளை யாரும் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. என்னதான் நம்ம வந்து ராஜா அலங்காரத்தில் இருந்தாலுமே இந்த காவேரிக்கு முன்னாடி நம்ம வந்து வெத்தாக தான் தெரிவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே வர சொந்தக்காரங்கள்லாம் ஃபஸ்ட்டு காவேரி விஜய் கிட்ட பேசிட்டு தான் அப்புறம் தான் கங்கா கிட்டேயே வராங்க. அதனால் கங்கா வந்து பயங்கர கோவப்படுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரியுமே செம்ம மேக்கப்பில் தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் தாத்தா பாட்டி ஃபங்க்ஷனுக்கு வந்த போது இங்கே காவேரிக்கு நிறையா நகைகளை போட்டு விட்டுறாங்க. காவேரி எவ்வளோதான் வேணாம் வேணான்னு சொன்னாலும் எங்களுடைய கௌரவத்துக்காக நீ எல்லாமே போட்டுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதனால இங்கே காவேரியோட நகையை பார்த்து எல்லாம் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டேயே வந்து பேசவும் இங்கே கங்காவுக்கு ரொம்பவே பொறாமையாக இருக்குது. ஒரு ஸ்டேஜ் ஒரு இதில் வந்து அவங்க பார்த்திங்கன்னா பொறுமையை இழந்து இங்கே கத்த ஆரம்பிச்சுறாங்க. சாரதாம்மா கிட்ட இங்கே பாருமா, இந்த வளகாப்பு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே நினச்சிங்கன்னா இந்த காவேரி இங்கே இருக்கக்கூடாது, அதுதான் என்னோட வேண்டுகோள். இல்லைன்னா நான் இப்போவோ இந்த நிமிஷமே வளகாப்பு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம சாரதாம்மா பாட்டி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்டி இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ தூரம் எனக்கு வளகாப்பு தனியாக வச்சுமே ஆனால் எல்லா பேரும் வந்து காவேரியை தான் தலையில் தூக்கி வச்சு இது பண்ணுறாங்க, அவகிட்ட பேசிட்டு அப்புறம் தான் என்கிட்ட வராங்க, எனக்கு எதுவுமே பிடிக்கல, நான் எதுக்காக எனக்கு தனியாக வளகாப்பு வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன், இவ்வளோ தூரம் எல்லாமும் செஞ்சும் எல்லாம் வேஸ்ட்டாக தான் ஆகுது, எனக்கு பிடிக்கல, அவ்வளோதான், அவளை போக சொல்கிறீங்களா இல்லை நானே வந்து போக சொல்லவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் சாரதாம்மா போயிட்டு காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. கங்கா எப்படிலாம் வந்து பேசுனதை காவேரி கிட்ட சொன்னால் காவேரி ரொம்பவே வருத்தப்படுவா, விஜயும் வருத்தப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதாம்மா வந்து ஒரு வேலை சொல்லி நம்ம காவேரியை வந்து அனுப்புகிறாங்க. ஆனால் நம்ம காவேரி இருந்துக்கிட்டு எப்படிம்மா அக்காவுக்கு வளகாப்பு நடந்துட்டு இருக்குது, இந்த மாதிரி டைமில் நான் எங்கேயும் போகலை, இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, இங்கே பாரு, நீங்கள் இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, உங்க கூட எனக்கு வளகாப்பே சேர்ந்து நடத்த வேணான்னு சொல்லிட்டு சொன்னேன், இப்போது நீங்கள் இருக்கிறது கூட எனக்கு பிடிக்கல, தயவு செஞ்சு நீ கிளம்பிடு, இல்லைன்னா வளகாப்பை நான் பாதியிலே நிப்பாட்டிட்டு நான் போயிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே அதை கேட்டு காவேரி ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்க்கா அப்படி நான் என்னக்கா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ எதுவுமே பண்ணல, இப்போ எல்லாமும் பண்ணிட்டு எதுவுமே பண்ணாத மாதிரி பேசுகிற பத்தியா, ரொம்ப சூப்பர், நீ நல்லா நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
ஒரு ஸ்டேஜில் இங்கே நம்ம விஜயுமே பார்த்தீங்கன்னா பயங்கர கோவப்பட ஆரம்பிச்சுறாங்க. எதுக்காக நீங்கள் காவேரி எப்படிலாம் பேசுகிறீங்க, உங்களுக்கு ரோசம் வெக்கம் மானம் சூடு சொரணை இதெல்லாம் இருந்துச்சுன்னா நான் பேசின வார்த்தைக்கு நீங்கள் இப்போவே கிளம்பி போயிருந்துருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கோவத்தில் வா காவேரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் குமரனால் இதை கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியலை. கங்கா பண்ணுறதெல்லாம் நினச்சி இங்கே குமரன் செம்மையாக படுறாரு. அது மட்டும் இல்லாமல் காவேரி விஜய் போகிறத நினச்சி நம்ம குமரன் ரொம்பவே கண் கலங்கி நிற்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கங்கா ரொம்பவே ஜாலியாக போயிட்டு சேரில் உட்காந்துக்கிறாங்க. அடுத்து இதெல்லாம் பார்த்த யமுனா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு, அக்கா நீ சூப்பர் விஷயந்தான் பண்ணியிருக்கிற, இதுக்கப்புறம் எல்லா பேரும் உன்னை தான் பார்ப்பாங்க, உங்ககிட்ட தான் வந்து பேசுவாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த கங்கா ஒரு கேடுகட்ட ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.